மீண்டும் திருச்செங்கோடு முயற்சி ஒண்ணு, திருச்செங்கோடு முயற்சி ரெண்டு, திருச்செங்கோடு முயற்சி, திருச்செங்கோடு முயற்சி.
திருச்செங்கோடு திருச்செங்கோடு திருச்செங்கோடு. வராங்க சார், வராங்க சார். அப்படியா அப்படியா
எந்த ஊருப்பா? போய் காலில் விழுந்துடியப்பா.
அப்படியே அப்படியே கால்
பதினெட்டாம் படி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமான குடும்பத்தை பார்த்தேன். இந்த ஆலயத்துக்கு எத்தனாவது முறைப்பா? முதல் முறை. உட்காருப்பா. உன்னுடைய கட்டுமனம் என்ன நீ கேட்க வந்தது கருப்பசாமி, உன்னுடைய உடல்ல ஒரு ஒரு பக்கம் குழப்பமா இருக்கு. இரண்டாவது, நம்மளுடைய வீட்டு அரசன் அப்படின்னா உன்னுடைய கணவருக்கு வந்து ஒரு வேலை அமைச்சு கொடுக்கணும். நான் கேட்க வந்திருக்கேன், வேலை அமைச்சு கொடுக்கணும். காலில் வந்துட்டுடையப்பா, ஒரு வேலை ஒன்று அமைச்சு கொடுக்கணும். அப்படி அமைச்சு கொடுக்கக்கூடிய யோகம் அப்படின்னு பார்த்தேன். இப்போ வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் தனியார்ல ஏதோ கொஞ்சம் வேலையில இருக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு. ஆனா நமக்கு வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட்ல அப்படின்னா போலீஸ் ஆக்கலாமா? என்ன வேலை கேட்கிற?
போலீஸ்
போலீஸ் போய் காலில் விழுந்தோடியா போலீஸ் ஆக்கலாமா அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்கணும். அப்படி நம்மளுக்கு கொஞ்சம் யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. போய் கருப்பசாமி கிட்ட கேட்போம்ட்டு என்ன கேட்க வந்திருக்க. வாஸ்தவமா தலைவடியா? அதனால வரக்கூடிய தேர்வுல வந்து பாஸ் பண்ணி கொடுக்கணும். என்ன கேட்க வந்திருக்க? பாஸ் பண்ணி கொடுத்து நிம்மதியா ஒரு வேலையில உட்கார வச்சு கொடுத்தா போதுமா? வேற என்ன வேணும்?
குடும்பமும் ஒன்றா.
எந்த ஆபத்து வராத கருப்பசாமி காப்பாத்தி கொடுத்துறேன். கொஞ்சம் நஞ்சம் கருப்பசாமி கல்ல கொஞ்சம் நமக்கு வந்து சிக்கல் வந்து போகும். அதை எந்த அளவுக்கு நிறைவு பண்ணி கொடுத்துறேன். இதை வச்சு பயன்படுத்திக்கோ.
கிட்டவாயா.
வர அமாவாசைக்கு வந்து பாரு, நிம்மதியாச்சு ஓடு, தைரியமா வாழலாம். போ.